அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கு கண்ணியத்திற்கு உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில நாட்களாக சமூக வலைதளங்களின் மூலமாக, தொலைக்காட்சிகளின் வாயிலாக, செய்தித்தாளின் மூலமாக நாம் எல்லாம் பார்க்கக்கூடிய விஷயம் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா. இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், ரஃபாவின் பக்கம் உலகத்தினுடைய அனைத்து கண்களும் கண்ணீரோடு உற்று பார்க்கின்றன. எப்படி இஸ்ரேலினுடைய இந்த இராணுவம் காசாவினுடைய ஒரு பகுதியான ஹமாஸை அழித்ததோ, அதே போல் இப்போ ரஃபாவின் பக்கம் திரும்பி ஏறத்தாழ பல மக்களை அது கொன்று குவிக்கின்றது. இந்த நேரத்திலே முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் நம் மீது உண்டான கடமை என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டினாங்க, அந்த ஷாமினுடைய அந்த பூமியில், பலஸ்தீனுடைய பூமியில் கியாம நாள் வரை, இறுதி மூச்சு உள்ளவரை ஈமானுக்கு உண்டான போராட்டம் அங்கே நடந்து கொண்டே தான் இருக்கும். அங்கே உள்ள மக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய செல்வத்தை, தங்களுடைய வீடுகளை, பிள்ளைகளை, பெற்றோர்களை, சகோதரர்களை கைவிடுவார்களை தவிர்த்து மாறாக எந்த ஒரு சூழலிலும் ஈமானை கைவிட மாட்டார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அந்த மக்கள் ஈமானுக்காக வேண்டி அங்கே போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்க்கக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மீது உண்டான கடமை என்ன? அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியமான, ஆஃபியத்தான, மன நிம்மதியான வாழ்வை அல்லாஹ் தந்திருக்கின்றான். எந்த ஒரு இடரும் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஐ நேர தொழுகைகளையும் சௌகரியமாக பள்ளியில் வந்து நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நாம் சந்தோஷமாக சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நாம் சம்பாதித்த அந்த சம்பாதத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு செலவழிக்கக்கூடிய எல்லா பாக்கியத்தையும் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். இத்தனையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த மக்களுக்காக வேண்டி நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் மீது உண்டான கடமை என்ன? ஒரே ஒரு கடமை தான். அந்த மக்களுக்காக வேண்டி நாம் அதிகமான முறையில் அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஐ நேர தொழுகைக்கு முன்னால் நம்மளால் முடிந்த அளவு எந்த அளவிற்கு அதிகமான முறையில் அந்த மக்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு அதிகமான முறையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த மக்களுக்காக துவா செய்ய வேண்டும். அந்த மக்களுக்காக வேண்டி துவா செய்வது என்பது நம் மீது உண்டான கடமையாக இருக்கின்றது. நாளை மறுமையில் அல்லாஹ் நிச்சயமாக இது குறித்து கேள்வி கேட்பான் என்பதை ஈமான் கொண்ட ஒவ்வொரு முஸ்லிமும் உணர வேண்டும். ஈமான் கொண்ட உன்னுடைய ஒரு சகோதரன் அங்கே ஈமானிற்காக வேண்டி, தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி, அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி தன்னுடைய உயிரையும் தன்னுடைய உடலையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் தன்னுடைய உறவையும் தியாகம் செய்து அங்கே போரிடுகிறானே, அந்த மக்களுக்காக வேண்டி நீ என்ன செய்தாய் என்ற கேள்வியை நிச்சயமாக ஈமான் கொண்ட ஒவ்வொரு மனிதரிடத்திலும் அல்லாஹ் கேட்பான் என்பதை ஈமான் கொண்ட ஒவ்வொருவரும் மறந்துவிடக்கூடாது. எனதருமை சமுதாய மக்களே, அந்த மக்களிற்கு துவா செய்வதற்காக வேண்டி நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய துவாவை அதிகமான முறையிலே அந்த மக்களுக்காக வேண்டி நாம் செய்ய வேண்டும். நம்மளால் முடிந்தால் ஒவ்வொரு ஐநேர தொழுகைக்கு முன்னால் நாம் எப்படி சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று நூறு விழுத்தம் ஓதுகிறோமோ அதே போல சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான். இந்த துவாவை சொல்லி மனப்பாடம் பண்ண வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அல்லாஹ் மஹ்பல் சிரியா வஷாம் பலஸ்தீனா யா ரஹம ராஹிமீன், இது அரபி துவா. அரபி தெரியாதவர்கள் தமிழிலேயே தாராளமாக கேட்கலாம். யா அல்லாஹ், அந்த சிரியாவையும் இந்த ஷாமையும் இந்த பலஸ்தீன மக்களையும் யா அல்லாஹ் நீ அவர்களை பாதுகாப்பாயாக, அவர்களை நீ கபூல் செய்வாயாக. அந்த மக்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான தியாகத்தையும் உடலாலும் பொருளாலும் செய்யக்கூடிய எல்லா தியாகத்தையும் யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. அங்கே ஷஹீதாக்கக்கூடிய எல்லா மக்களையும் நீ கபூல் செய்வாயாக. அவர்களுக்கு சிறந்த ஆறுதலையும் சிறந்த நற்கூலியும் தருவாயாக. என்ன செய்யுங்க, அதிகமான முறையில் துவா செய்யுங்க. ஒரு வேளையாவது இந்த துவாவை நீங்கள் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி அவங்களுக்கு கிடைக்கும். நாமும் இந்த கடமையிலிருந்து நீங்கி விடுவோம் என்பதை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.